யாருக்கும் அஞ்சோம், எதற்கும் அஞ்சோம், எங்கும் அஞ்சோம், எப்போதும் அஞ்சோம். யாருக்கும் அஞ்சோம், எதற்கும் அஞ்சோம், எங்கும் அஞ்சோம், எப்போதும் அஞ்சோம்.
சாட்சியம் மக்களுக்கான மக்களின் குரல், மக்களின் குரல், மக்களின் குரல், மக்களின் குரல்.
மட்டக்களப்பு மயிலத்தமடு மாதவனை கால்நடை பண்ணையாளர்கள் தமது பாரம்பரிய மேய்ச்சல் தரையை ஆக்கிரமித்துள்ள பெரும்பான்மையின சட்டவிரோத குடியேற்றவாசிகளிடமிருந்து மீட்டுத் தரக் கோரி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு செப்டம்பர் பதினைந்தாம் தேதி நீதிக்கான போராட்டத்தை ஆரம்பித்திருந்தனர். இந்த போராட்டம் கடந்த பதினைந்தாம் தேதியுடன் ஒரு வருடத்தை எட்டியுள்ளது. மயிலத்தமடு மாதவனை பகுதி மட்டக்களப்பு மாவட்டத்துக்குரிய இடமாக காணப்படினும் அதன் எல்லைப்புறங்கள் அம்பாறை மற்றும் பொலனறுவை பிரதேசங்களுடன் தொடர்புபட்டு காணப்படுகின்றன. இந்த எல்லை தொடர்புகள் காரணமாக பொலனறுவை பகுதியில் வசிக்கும் பெரும்பான்மை இனத்தவர்கள் மிக எளிதாக மயிலத்தமடு மாதவனை பகுதிக்குள் ஊடுருவக்கூடிய அபாயம் காணப்படுகின்றது. யுத்த காலத்துக்கு முன்னர் பெரும்பான்மை இனத்தவர்கள் இப்பகுதிகளுக்கு வருகை தருவதில்லை என குறிப்பிடும் கால்நடை வளர்ப்பாளர்கள் யுத்தம் நிறைவடைந்த பின்னரே இப்பகுதிக்குள் அதிகளவாக பெரும்பான்மை இனத்தவர்கள் வருகை தந்து மேய்ச்சல் தரைகளை ஆக்கிரமித்து பயிற்சிகையில் ஈடுபடுவதாக கூறுகின்றனர். ஆரம்பத்தில் சிறு நிலப்பரப்புகளில் பயறு போன்ற தானியங்களை பயிர் செய்து வந்தவர்கள் காலங்கள் செல்லச் செல்ல பயிரிடும் இடங்களின் அளவுகளை விரிவுபடுத்தியதோடு நிரந்தர வேலிகளையும் அமைத்து அங்கு குடியிருப்புகளையும் நிறுவி அவ்விடங்களை ஆக்கிரமித்துள்ளனர். மேய்ச்சல் தரை பகுதிகளில் பயிரிடப்பட்டுள்ளதால் மேய்ச்சல் தரைக்கு கொண்டு செல்லப்படும் கால்நடைகளும் அப்பயிர்களை உண்ணும் நிலைமையும் தவிர்க்க முடியாததே. கால்நடைகளிலிருந்து பயிர்களை பாதுகாப்பதற்காக வேலிகளுக்கு சட்டவிரோத மின்சாரம் பாய்ச்சுதல், பயிர்ச்செய்கை நிலங்களுக்குள் நுழையும் கால்நடைகளை துப்பாக்கிகளால் சுடுதல், மிக மோசமாக காயங்களுக்கு உள்ளாக்குதல் போன்ற செயற்பாடுகளையும் சட்டவிரோத பயிற்சியாளர்கள் மேற்கொள்ள ஆரம்பித்ததால் வாழ்வாதாரத்திற்காக கால்நடைகளை நம்பியுள்ள மக்கள் நிலைகுலைந்து போயினர். தமது கால்நடைகளுக்கு சுதந்திரமான மேய்ச்சல் தரை வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து சட்டவிரோத குடியேற்றவாசிகளை அகற்றுமாறும் அவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். நீதிமன்றங்களிலும் வழக்குகளையும் தாக்கல் செய்தனர். அவர்கள் பல்வேறு முயற்சிகளில் ஈடுபட்டும் இன்றவரை தீர்வின்றியே காலத்தை கழிக்க நேர்ந்துள்ளது. இந்நிலைமை மாற்றியமைக்கப்பட வேண்டும். மயிலத்தமடு மாதவனை பிரச்சினை அரசியல் பிரச்சினை என்பதற்கப்பால் ஒரு நிலத்தில் வாழும் மனிதர்களின் பொருளாதாரத்தை சிதைக்கும் ஒரு உச்சக்கட்ட வெறுப்புணர்வுடன் கூடிய பிரச்சினை. இதற்கு நீதி கிடைக்க வேண்டும் என்பது ஒட்டுமொத்த தமிழர்களின் எதிர்பார்ப்பாக இருந்தும் ஆளும் அரசாங்கங்கள் தொடர்ந்தும் ஏமாற்று வித்தியை காட்டி வருவது துர்ப்பாக்கியமே. தமது தொடர் போராட்டத்தின் ஒரு வருட நிறைவில் தமது துயரங்களை ஊடகங்கள் முன்பாக பகிரங்கப்படுத்தவும் அவர்கள் தவறவில்லை.
பண்ணையாளர்கள் அனைவரும் இந்த மீட்டிங் வந்து சிந்திச்சு சிந்திச்சு எடுத்த முடிவுகளில் எங்களோட சில கோரிக்கைகள் வைத்தினாங்க. சில கோரிக்கைகள் அது ஜனாதிபதிக்கும் எல்லாருக்கும் அந்த நம்மளோட நம்மளோட கோரிக்கையை பண்ணையாளர் கோரிக்கைகள் அறிவித்தினாங்க. அதில் ஒரு சில விஷயங்கள் நடந்திருக்கு. இந்த ஒரு வருஷம் பூர்த்தி முடிவடைந்து இரண்டாவது வருஷம் ஆரம்பிக்க போது ஆரம்பித்து வரும் முன்னே வருகிறது. அதனால் பண்ணையாளர் அனைவரும் இந்த சில அது நடந்த விஷயங்கள் என்ன, நடக்க நடக்க போகிற விஷயங்கள் என்ன, கோரிக்கைகள் நிறைவேற்றப்பட்ட கோரிக்கைகள் வசனங்களை சில விஷயங்களை எங்களோட தலைவரும் இந்த செயலாளர் சில வாசித்து காட்டுவாங்க. எங்களுக்கு முன்னோடியான அனைவருக்கும்.
நிறைவு செய்யும் வகையில் இன்றைக்கு நம்ம எல்லாரும் கூடியிருக்கின்றோம். மற்றது நமக்கு இந்த அறவழி போராட்டத்தை ஒரு மற்றும் வரைக்கும் எந்தவித ஒரு பாதிப்பும் இல்லாமல் நடத்தி கொண்டு வரும். நாம் ஆரம்பிக்கும் போது பதினைந்து வயது பதினைந்து வருட போர் ஆண்டின் முதிர்வும் இரண்டு இரண்டின் மலர்வும். மட்டக்களப்பு மாவட்டத்தில் உள்ள கால்நடைகளை பராமரிப்பதற்காக பல சதாப்தங்களாக மட்டக்களப்பு மாவட்டத்தில் உள்ள பண்ணையாளர்கள் எமது பாவனைக்கு உட்படுத்தப்பட்டு வந்துள்ளது. இதற்கமைய காணி அபிவிருத்தி திட்டத்தின் கீழ் எட்டு முதல் பதினெட்டு வரை உள்ள பிரிவுகளை நடைபெறும் விவசாய அபிவிருத்தி கூட்டங்களில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு கால்நடையுடன் வருடம் வருடம் வருட வருடம் தோறும் விவசாய நெற்செய்கைக்காக ஆரம் ஆரம்ப கூட்டத்தின் தீர்மான தீர் தீர்மானிக்கும் வாதிகளின் தலையீடு தலையீட்டுடன் குறிப்பிடப்பட்ட பிரதேசங்களில் அரச காணிகளுக்கு அதிகாரிகளுக்கு தெரியாமல் அரசினுடைய ஏற்பாட்டான ஏற்ப ஏற்பாட்டினால் ஏற்பட்டு ஏற்படைந்து அன்று கால்நடை பண்ணையாளர்களால் ஆரம்ப கோரிக்கைகளை முன்வைத்து ஆரம்பிக்கப்பட்டு முன்னூற்றி அறுபத்தஞ்சு நாளை கட்டளையிடப்பட்டு விவாதத்துக்கு ஏற்படுத்தப்பட்டு பாராளுமன்ற மாவட்டங்களில் இருபத்தெட்டாயிரத்தி முப்பத்தி நாலு பாயிண்ட் முப்பத்தி மூன்று நாலு.
அனைவருக்கும் வணக்கம். கால்நடை வளர்ப்போர் கமலாப்பு மயிலத்தமடு மாதவனை பண்ணையாளர்களின் ஒரு வருஷ ஒரு வருஷத்தை பூர்த்தியும் இரண்டாவது மலர் இரண்டாவது வருஷம் ஆரம்பமாகி ஆரம்பம் இன்றைக்கு. இன்று என்னென்னா நாங்கள் மயிலத்தமடு மாதவனைக்கு மயிலத்தமடு பண்ணையாளர்களாக நாங்கள் அற இந்த ஒவ்வொரு கோரிக்கைகளையும் ஒவ்வொரு ஜனாதிபதி ப அரசாங்க அதிபர் அரசாங்க அதிபர் ஜனாதிபதி சகலருக்கும் அறிவித்தும் எங்களோட கோரிக்கையை ஏற்றுக்கொள்ளாத நாடித்தான் நாங்கள் இந்த அறவழி போராட்டத்தை ஆரம்பிக்கப்பட்டது. ஆரம்பிக்கப்பட்டு இன்று ஒரு வருஷமாகி முடிந்தும் எங்களோட கோரிக்கைகள் சிலவற்றை அதிமேத ஜனாதிபதி அவர்கள் அந்த எங்களை நிறைவேற்றி தந்திருக்கிறார்கள். ஆனால் அதிலும் எங்களுக்கு எங்களோட கோரிக்கைகளை இந்த மேய்ச்சத்தரையை பதிவு செய்து தருமாறு தான் நாங்கள் இன்றும் இந்த அறவழி போராட்டத்தில் ஆரம்பித்து இரண்டாவது வருஷத்தை ஆரம்பித்து கொண்டிருக்கிறோம். ஆகவே இந்த அதிமேத ஜனாதிபதி மா ஜனாதிபதி ஆறாவது எங்களோட கோரிக்கையை முன்னிட்டு எங்களோட பண்ணையாளர்களின் இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இந்த மூவாயிரம் குடும்பமும் இந்த பண்ணையாளர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எண்பத்தி ரெண்டு குடும்பமும் பண்ணையாளர்களும் இந்த வீதியோரங்களில் இந்த முந்நூற்றி அறுபத்தஞ்சி நாளும் எங்களோட தொழில்களையும் விட்டு எங்களோட தொழில்கள் அழியப்பட்ட நிலைமையிலும் நாங்கள் இன்று படுத்தி இருக்கிறோம். அது என்ன யாதுக்கு எனின் எங்களோட பண்ணை எங்களுக்கு கால்நடை வளர்ப்பதற்கு உரிய மேய்ச்சத்தரையை பதிவு செஞ்சு தருமாறு தான் நாங்கள் கேட்டுக்கொண்டு இருக்கிறோம். நாங்கள் எங்களுக்கு எவ்வளவோ வில்லங்க எங்களோட பொருள்கள் அழியப்பட்டிருக்கும், எங்களை மாடுகள் சுடப்பட்டிருக்கு, இதுக்கு எந்தவித நட்டஈடும் இல்லை. நாங்கள் அதுகளையும் எதிர்பார்க்கவில்லை. எங்களோட மேய்ச்சத்தரையிலேயே புல் புல் கிருமிநாசினி அடிக்க அழிக்கப்பட்டிருக்கிறாங்க. மேய்ச்சத்தரைகளை அழி இந்த நீர் நெருப்பு வைத்து அழிக்கப்பட்டிருக்கு. ஆகவே நாங்கள் அதையும் பொருட்படுத்தாமல் இந்த வீதியோரத்தில் எங்களோட பண்ணையாளர்களின் தேவையை எங்களோட மேய்ச்சத்திரைக்காக இந்த வீதியோரத்தில் முன்னிட்டு ஒரு வருஷம் ஃபுல்லாக காத்திருந்து கொண்டிருக்கிறோம். இரண்டாவது வருஷம் ஆரம்பித்து கொண்டிருக்கிறோம். ஆகவே இந்த அதிமே இந்த ஜனாதிபதி தேர்தலில் யாராவது ஜனாதிபதி எந்த ஜனாதிபதியாக வந்தாலும் எங்களோட பண்ணையாளர்கள்ற நிலைமையை எங்கள் நேரில் பார்த்து எங்களோட பண்ணையாளர்களுக்கு இந்த மேய்ச்சத்தரையை மயிலத்தமடு மாதவனை மேய்ச்சத்தரையாக பயன்படுத்தி நாங்கள் தமிழ், சிங்களம், முஸ்லீம் அனைவரும் ஒன்றாக இந்த மேய்ச்சத்தரையை பயன்படுத்த பயன்படுத்தி வரோம். ஆகவே இந்த சட்டவிரோத பயிற்சியாளரை வெளியேற்றி எங்களோட கால்நடை பண்ணையாளர்களுக்கு இந்த மேய்ச்சத்தரையை பதிவு செஞ்சு தருமாறு எங்களுக்கு ஒவ்வொரு வருஷம் ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு பாது பா எங்களுக்காக ஆலோசகர் வழங்கப்பட்ட சட்டத்தரணிமார்கள், மத குருமார்கள், எங்களோட சிவில் சமூகங்கள், பொது அமைப்புகள், தொண்டர் நிறுவனங்கள், சில போலீஸ்மார்கள், புலனாய்வு பிரிவினர் எல்லாரும் எங்களை எங்களுக்கு ஒரு பாதுகாப்பு தந்து வழங்கியதற்கும் எங்களோட பண்ணையாளர்களுக்கு இது இன்னும் இன்னும் வரும் இந்த இதுவரையும் பெற்று இந்த மேய்ச்சத்தரையை பெற்றெடுக்கிறதுக்கு எங்களுக்கு உதவி செய் செய்ய வாரும் அனைவருக்கும் எங்களோட பண்ணையாளர் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இதுவரை முன்னூற்றி அறுபத்தஞ்சு நாளைக்கு மாடுகள் கொல்லப்பட்டிருக்கு, அதுக்கான நிவாரணங்கள்.
முந்நூற்றி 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 இருநூற்றி அறுபத்தஞ்சு நாள் இருபத்தி இருநூற்றி அறுபத்தஞ்சு நாளையால் அவங்க வெளியேறித்தாங்க. இருநூற்றி அறுபத்தஞ்சு நாளைக்கு எழுநூற்றி ஐம்பது மாடு சுடப்பட்டிருக்கு, சுடப்பட்டிருக்கு, களவாடப்பட்டிருக்கு, சுருக்கு வைக்கப்பட்டு வாய் வெடி வைக்கப்பட்டிருக்கு. ஆயிரத்தி எழுநூறு மாடு செத்துருக்கு, சாப்பாடு இல்லாமல் எல்லாம் சேர்த்து.
தற்போதைய ஜனாதிபதியும் வேட்பாளருமாகிய ரணில் விக்ரமசிங்க ஒரு கூட்டம் போட்டிருக்கிறாரு. பண்ணையாளர்களுக்குரிய அந்த புல் தரைகள் நட்ட வீடுகள் வழங்குற அது சம்பந்தமாக ஏதாவது நடந்திருக்கு?
இல்லை, எங்களுக்கு அதுவுமே ஜனாதிபதி அவர்கள் அந்த எங்கள் செங்கலடி கூட்டத்தில் சொன்னவர் தான் சந்திச்சார் தான் புல்லுத்தரையல் நாட்டி தரப்படும், நட்டீடு வழங்கப்படும் என்று. ஆனால் அதில் எங்களுக்கு எதுவும் நடக்கவில்லை. நாங்கள் அதை எங்களுக்கு மேய்ச்சத்தரையில் மேய்ச்சத்தரை தான் வேணுமென்றா நாங்கள் எதிர்பார்த்தோம். ஆனால் அந்த அவர் சொன்ன கோரிக்கை அதுவும் நட நிறைவேறப்படவில்லை.
நீதிமன்ற நடவடிக்கைகள் என்ன மாதிரி இருக்குது? இப்போதைக்கு எத்தனை பேர் இருக்கிறாங்க?
நீதிமன்ற நடவடிக்கைகள் நீதிமன்றம் கொழும்பு கோட்டபில் கோட்டல் நீதிமன்றத்தில் தீர்ப்பு வழங்கப்பட்டு, வேறு மட்டக்களப்பு ஹைகோர்ட் இதில் தீர்ப்பு வழங்கப்பட்டு, வேறு நீதிமன்ற சுற்றுலா நீதிமன்ற தீர்ப்பு வழங்கப்பட்டு, அந்த தீர்ப்பு அனைத்தும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை, எடுக்கப்படாதெல்லாம் எங்களுக்கு தெரிஞ்சு கொண்டு எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படலை. இப்போ அவங்க சட்டவிரோத பயிற்சியாளருக்கு அளோ இதுகள் இந்த சட்டம் இந்த கேஸ் பண்ணிக்கிறேன்றாங்க. அவங்க இப்பயும் அவங்க தொழிலை செய்கிறதுக்கு ஆரம்பித்து கொண்டிருக்கிறாங்க.
இதுல தீர்க்கப்படாத கோரிக்கைகள் சில இருக்கு. என்னென்ன கோரிக்கைகளை நீங்க தீர்க்கப்படலைன்னு சொல்றீங்க?
தீர்ப்பு
தீர்க்கப்பட நிறைவேற்றப்படாத
நிறைவேற்றப்படாத கோரிக்கை மேலது என்ன ஒன்று தொடக்கம் பதினஞ்சு எதிர்பார்த்து பார்த்த கோரிக்கையில் ஒரு சில கோரிக்கை தான் நிறைவேற்றப்பட்டிருக்கு. அதில் குளம் குளம் செய்யப்பட்டிருக்கு, ரோட்டும் செய்யப்பட்டிருக்கு, மேய்ச்சத்தரை கல் மூடப்பட்டிருக்கு, எங்களோட பால் கொள்வனவு செய்த ஒரு கட்டிடமும் சீர் செய்யப்பட்டிருக்கு.
இது செய்யப்படாத விஷயம் என்ன?
சீர் செய்யப்படாத விஷயம் மேய்ச்சி மேய்ச்சத்தரை பதிவு செய்யப்படவில்லை, கா நீர் நீர்நிலைகள் அந்த காற்றாடி செய்யப்படவில்லை. மற்றது எங்களுக்கான குடிசை அதை அமைக்கிறன்றதும் நிறைவேற்றப்படாது.
பால் உற்பத்தி எப்படி இருக்குது? உங்களோட பொருளாதார பிரச்சனை எப்படி? பொ- பொருளாதார நிலவரம் எப்படி இருக்குது?
பால் உற்பத்தி எங்களை எந்த வருஷம் இந்த எங்களோட மா எங்களோட பன்னெண்டாம் மாதம் பதினோராம் மாதம் கரண்டு மின்சாரம் தாக்கி எங்களோட கண்டுகள் சிதவடையப்பட்டதினால் எங்களோட பால் உற்பத்தி குறையப்பட்டிருக்கு. ஒரு நாளைக்கு மூவாயிரம் லிட்டர் பால் இறக்கப்பட மூவாயிரம் மூவாயிரத்தி ஐநூறு லிட்டர் பால் இறக்குறாங்க. இப்போ ஆயிரம் ஐநூறு ஐ ஆயிரம் லிட்டர் தான் கறக்கப்படுகிறது. ஆயிரம் லிட்டர் தான் கலக்கப்படும். ஏன்னா எங்களோட பொருளாதாரம் எங்களோட எங்களோட குடும்பங்கள் வாழ்வதற்கு அந்த பொருளாதாரம் காணாமன்னா எங்களை பொருளை பாதுகாக்கிறதுக்காக தண்ணி இல்லை, புல் இல்லாமல் அந்த அந்த மயிலத்தவன் மாதவனையில் நாங்கள் கடந்து கொண்டு இருக்கிறோம்.
அஹ் என்ன இனப்பெருக்கம் குறைஞ்சிருக்கு. இப்ப எத்தனை மாடுகள் இருக்கு? இப்ப இனப்பெருக்கம் குறைஞ்சிருக்கு, என்ன காரணத்துக்காக இனப்பெருக்கம் குறைஞ்சிருக்கு அப்படின்ற ஒரு இது இருக்கா?
ஓ இனப்பெருக்கம் குறைஞ்சதற்கு காரணம் மின்சார வேலி தாக்கப்பட்டது. பு புல் தரைகளில் கிருமிநாசம் அரிக்கப்பட்டு மின்சார வேலி தாக்கி மாடுகள் கரிசிதவடையப்பட்டுள்ளது. மற்ற சாப்பாடு மேய்ச்சத்தரையும் சாப்பாடு இல்லாதனாலே மாடு சாகப்பட்டிருக்கு.
நன்றி.
ஏதாவது சொல்ல இருக்கா?
ஓ
சொல்லுங்க சொல்லுங்க தலைவர்.
எங்களோட கோரிக்கைகளை நிறைவேற்ற அதுமே ஜனாதிபதி ஆறாவது எங்களோட கோரிக்கையை எங்களை முன்னிட்டு நாங்கள் இந்த கோரிக்கைகளை நிறைவேற்றி தருமாறு நாங்கள் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
மயிலத்தமடு மாதவன பிரதேசம் என்பது மட்டக்களப்பு மாவட்டத்தை சேர்ந்தது. சட்ட ரீதியாக அதை நாங்கள் மகாவலி என்று எடுத்தாலுமே அங்கு வந்து குடியிருக்கவோ அல்லது அனுபவிக்கவோ மட்டக்களப்பு மாவட்டத்திற்கு தான் உள்ளது என்று உண்மையில் யாப்பின் பிரகாரமும் சட்ட பிரகாரமும் உள்ளது. இவற்றில் வேறு சிலர் அத்துமீறி பிரவேசித்து அவற்றினால் ஏற்ற பாதிப்பிற்கு எத்தனையோ வழக்குகள் வழக்குகள் தாக்கல் பட்டிருக்கின்றன. ஒன்று முக்கியமாக கோர்ட் ஆஃப் அப்பீல் மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டது. அவ்வளவு பேரும் அங்கிருந்து அப்புறப்படுத்துவார்கள் என்று கூறப்பட்டது. அநேகமாக கொஞ்சம் காலதாமதம் ஆனாலும் அது நடந்தது. அதனால் இவற்றை ஒட்டி நாங்கள் மேல் மேல் நீதிமன்றத்தில் போட்டிருந்த வழக்கு அதையும் அவர்களும் அதே கூறினார்கள். இவற்றை தவிர எஞ்சி நின்ற பதிமூன்று குடும்பங்களுக்கு உண்மையில் மகாவலியை வழக்கு பதிவு செய்தது. அவர்களையும் ஏறாவூரிலிருந்து நீக்க வேண்டும் என்று உண்மையில் சட்டத்தின் பிரகாரம் கூறப்பட்டுள்ளது. ஆனால் அந்த பதிமூன்று குடும்பங்கள் உண்மையில் அங்கிருந்து இன்னும் செல்லவில்லை நான் அறியும் வரை. ஆனால் அண்மையில் மாடு களவு போன வழக்குகளில் உண்மையில் அந்த குடும்பங்களும் சம்பந்தப்பட்டு தற்போது உண்மையில் நீதிமன்றத்தில் காணப்படுகின்றது. இவற்றை தவிர மாடு மாடு பிடித்ததோ அல்லது வேறு சில பிரச்சனைகளுக்கும் எவ்வளவோ வழக்குகள் போடப்பட்டிருக்கின்றன. ஒவ்வொன்றாக அநேகமான வழக்குகள் எங்களுக்கு சாதகமாக வருகின்றன. அப்படி இல்லாத பட்சத்தில் கூட இவை வந்து புறம்பானவை, இவற்றிற்கு எங்களுக்கு இவற்றில் அதிகாரம் இருக்கின்றது என்பதை காட்டுவதற்கு எங்களுக்கு இது முக்கியமாக காணப்படுகிறது. சில இடத்தில் வன இலாக்கா ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் போடும் சில வழக்குகளையும் நாங்கள் வந்து சந்திக்க வேண்டி இருக்கின்றது. ஏனெனில் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டுக்கு சிலது அதிகாரம் இல்லாமல் கூட அந்த வழக்குகள் போடப்படுகின்றன. ஸோ அந்த விதத்தில் ஒரு புறத்தில் நாங்கள் மகாவலியோடு கதைத்து சில சாதனைகளை ஏற்படுத்துகின்றோம். அதே நேரம் மற்ற புறத்தில் சில இடத்தில் அத்துமீறி பிர பிரவேசிப்பவர்கள் மற்றும் இது போன்ற வழக்குகளுக்காக செய்து இந்த ப கால்நடை வளர்ப்போருக்கு உதவியாக இருக்கின்றது. அநேகமாக இந்த பதிமூன்று குடும்பங்களும் சென்று விட்டால் உண்மையில் அந்த மகாவலி மாதவனை இடத்தில் உண்மையில் பிற பிரதேசங்களிலிருந்து யாரும் இருக்க மாட்டார்கள். ஆனால் மீண்டும் நான் கூற விரும்புவதென்றால் அந்த பிரதேசத்தில் இது நடக்கும் பொழுது, ஏதாவது ஒரு விதமான அபிவிருத்தி நடக்கும் பொழுது தயவு செய்து அந்த பிரதேசத்துக்கு சென்று குடியேறுங்கள். நீங்கள் அந்த பிரதேசத்துக்கு செல்லாவிட்டால் வேறு பிரதேசவாதிகளை குடியேற்ற சான்ஸ் இருக்கிறது. இப்போ நீங்களும் போகாமல் இருந்துட்டு பிறகு அவங்க வந்து குடியேற்றின பிறகு அவங்களையெல்லாம் குடியேற்றிட்டாங்க குடியேற்றினாங்க கத்துறதுல அர்த்தம் இல்லை.
இப்போ உள்ள சில நிலையில் அந்த பக்கம் எந்த விதத்தில் அரலகாங்வில அது போன்ற நகரங்கள் உருவானதோ அதே போன்று இந்த இடதுகரையிலும் வலதுகரையிலும் அதே போன்று உருவாகும். ஒரே நாளில் எல்லாம் வராது. ஆனால் நீங்கள் வந்து அங்கே போகும் பொழுது சாதாரண தேவையான அவ்வளவு வசதிகளும் இருக்கும். அவற்றுடன் நீங்கள் சென்றால் மட்டும்தான் இன்னொரு பத்து வருஷத்திலோ இருபது வருஷத்திலோ அங்கே ஒரு பெரிய வந்து ஒரு நகரை நாங்கள் எதிர்பார்க்கலாம். அதனால் தயவு செய்து வாய்ப்புகள் கிடைக்கும் பொழுது அவற்றை பாவியுங்கள். ஆனால் அநேகமாக வேறு சில தொழில் வாய்ப்புகளுக்கும் வேறு சில ஏற்பாடுகள் நடைபெறும். எல்லாம் நன்றாக நடக்கும் என்று எதிர்பார்க்கிறோம். நன்றி.
யாருக்கும் அஞ்சோம், எதற்கும் அஞ்சோம், எங்கும் அஞ்சோம், எப்போதும் அஞ்சோம். யாருக்கும் அஞ்சோம், எதற்கும் அஞ்சோம், எங்கும் அஞ்சோம், எப்போதும் அஞ்சோம்.
சாட்சியம் மக்களுக்கான மக்களின் குரல், மக்களின் குரல், மக்களின் குரல், மக்களின் குரல்.